அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 12ஆம் இடத்திற்கு அதிபதி சூரியனுடனோ அல்லது செவ்வாயுடனோ அல்லது சனியுடனோ அல்லது ராகுவுடனோ அல்லது கேதுவுடனோ சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் சொந்த ஊரை விட்டு வேறு இடங்களில் வசிப்பார். மேலும் அவருக்கு எதிர்ப்பு சக்திகள் குறைந்துவிடும் என்பதனாலே தொற்று நோய்க்கு ஆளாகலாம் என்றும் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அதன்படி மேஷ லக்னத்திற்கு 12ஆம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் சூரியனோடு சேர்ந்திருந்தாலும், அந்த குரு பகவான் செவ்வாயுடன் சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த குரு பகவான் சனியோடு சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த குரு பகவான் ராகுவுடன் சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த குரு பகவான் கேதுவுடன் சேர்ந்திருந்தாலும் அந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் சொந்த ஊரை விட்டு வேறு இடங்களில் வசிப்பார். மேலும் அவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் என்பதனாலே அவருக்கு தொற்று நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு என்றும் சாஸ்திரம் சொல்லுகின்றது. அதுபோல அடுத்ததாக ரிஷப லக்னத்திற்கு 12ஆம் இடம் மேஷம். அந்த மேஷ லக்ன மேசத்திற்கு அதிபதி செவ்வாய். ஆகவே ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 12ஆம் இடமாகிய மேசத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் சூரியனுடனோ அல்லது சனியுடனோ அல்லது ராகுவுடனோ அல்லது கேதுவுடனோ சேர்ந்திருந்தால் அந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் சொந்த ஊரை விட்டு வேறு இடங்களில் வசிப்பார் என்றும் அவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து தொற்று நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு என்றும் சொல்லப்படுகிறது. அதுபோல அடுத்ததாக மிதுன லக்னம். மிதுன லக்னத்திற்கு 12ஆம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிரன். ஆகவே மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த மிதுன லக்னத்திற்கு 12ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனோடு சூரியன் சேர்ந்திருந்தாலும் அல்லது செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் அல்லது சனி சேர்ந்திருந்தாலும் அல்லது ராகு சேர்ந்திருந்தாலும் அல்லது கேது சேர்ந்திருந்தாலும் அவர் அந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர் சொந்த ஊரை விட்டு வேறு இடங்களில் வசிப்பார் என்றும் அவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் என்பதனாலே அவருக்கு தொற்று நோய் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு என்றும் சொல்லப்படுகின்றது.
அடுத்ததாக கடக லக்னம். கடக லக்னத்திற்கு 12ஆம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புதன். ஆகவே கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த கடக லக்னத்திற்கு 12ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புதனோடு சூரியன் சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த புதனோடு செவ்வாய் சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த புதனோடு சனி சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த புதனோடு ராகு சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த புதனோடு கேது சேர்ந்திருந்தாலும் அந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் சொந்த ஊரை விட்டு வேறு இடங்களில் வசிப்பார் என்றும், மேலும் அவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் என்பதனாலே தொற்று நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு 12ஆம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திரன். ஆகவே சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த சிம்ம லக்னத்திற்கு 12ஆம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திரன் சூரியனோடு சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த சந்திரன் செவ்வாயோடு சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த சந்திரன் சனியோடு சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த சந்திரன் ராகுவுடன் சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த சந்திரன் கேதுவோடு சேர்ந்திருந்தாலும் அந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சொந்த ஊரை விட்டு வேறு இடங்களில் வசிப்பார் என்றும், மேலும் அவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து தொற்று நோய்களுக்கு ஆளாக நேரிடலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதுபோல அடுத்ததாக கன்னி லக்னம். கன்னி லக்னத்திற்கு 12ஆம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரியன். ஆகவே அந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த கன்னி லக்னத்திற்கு 12ஆம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரியன் செவ்வாயோடு சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த சூரியன் சனியோடு சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த சூரியன் ராகுவுடன் சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த சூரியன் கேதுவுடன் சேர்ந்திருந்தாலும் அந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சொந்த ஊரை விட்டு வேறு இடங்களில் வசிப்பார் என்றும், மேலும் அவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து தொற்று நோய்க்கு ஆளாகலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக துலாம் லக்னம். துலாம் லக்னத்திற்கு 12ஆம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புதன். ஆகவே துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த துலாம் லக்னத்திற்கு 12ஆம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புதன் சூரியனோடு சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த புதன் செவ்வாயோடு சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த புதன் சனியோடு சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த புதன் ராகுவுடன் சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த புதன் கேதுவுடன் சேர்ந்திருந்தாலும் அந்த துலாம் லக்னத்தில் பிறந்தவர்கள் சொந்த ஊரை விட்டு வேறு இடங்களில் வசிப்பார் என்றும், மேலும் அவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் என்பதனாலே அவர் தொற்று நோய்களுக்கு ஆளாகலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்திற்கு 12ஆம் இடம் துலாம். அந்த துலாத்துக்கு அதிபதி சுக்கிரன். ஆகவே விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த விருச்சிக லக்னத்திற்கு 12ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த சுக்கிரன் செவ்வாயோடு சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த சுக்கிரன் சனியோடு சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த சுக்கிரன் ராகுவுடன் சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த சுக்கிரன் கேதுவுடன் சேர்ந்திருந்தாலும், அந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சொந்த ஊரை விட்டு வேறு இடங்களில் வசிக்க வேண்டிய வரும் என்றும், மேலும் அவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் என்பதனாலே அவர் தொற்று நோய்க்கு ஆளாகலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக தனுசு லக்னம். தனுசு லக்னத்திற்கு 12ஆம் இடம் விருச்சிகம். ஆகவே தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த தனுசு லக்னத்திற்கு 12ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் சூரியனோடு சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த செவ்வாய் சனியோடு சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த செவ்வாய் ராகுவுடன் சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்திருந்தாலும், அந்த ஜாதகர் அந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவர் சொந்த ஊரை விட்டு வேறு இடங்களில் வசிப்பார் என்றும், மேலும் அவருக்கு எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் என்பதனாலே அவர் தொற்று நோய்க்கு ஆளாகலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக மகரம். மகர லக்னத்திற்கு 12ஆம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். ஆகவே மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த மகர லக்னத்திற்கு 12ஆம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் சூரியனோடு சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த குரு பகவான் செவ்வாயோடு சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த குரு பகவான் சனியோடு சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த குரு பகவான் ராகுவுடன் சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த குரு பகவான் கேதுவுடன் சேர்ந்திருந்தாலும், அந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சொந்த ஊரில் விட்டு வேறு இடங்களில் வசிக்க வேண்டி வரும் என்றும், மேலும் அவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் என்பதனாலே அவருக்கு தொற்று நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக கும்ப லக்னம். கும்ப லக்னத்திற்கு 12ஆம் இடம் சனி. ஆகவே கும்ப லக்னத்திற்கு 12ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி, கும்ப லக்னத்திற்கு 12ஆம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி. ஆகவே கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த கும்ப லக்னத்திற்கு 12ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி சூரியனோடு சேர்ந்திருந்தாலும் அல்லது அந்த சனி செவ்வாயோடு சேர்ந்திருந்தாலும் அல்லது அந்த சனி ராகுவுடன் சேர்ந்திருந்தாலும் அல்லது அந்த சனி கேதுவுடன் சேர்ந்திருந்தாலும் அந்த ஜாதகர் அந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சொந்த ஊரை விட்டு வேறு இடங்களில் வசிக்க வேண்டி வரும் என்றும், மேலும் அவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் என்பதனாலே அவர் தொற்று நோயினால் பாதிக்கப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக மீனம் லக்னம். மீனம் லக்னத்திற்கு 12ஆம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி. ஆகவே மீனம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த மீனம் லக்னத்திற்கு 12ஆம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி சூரியனோடு சேர்ந்திருந்தாலும் அல்லது அந்த சனி செவ்வாயோடு சேர்ந்திருந்தாலும் அல்லது அந்த சனி ராகுவுடன் சேர்ந்திருந்தாலும் அல்லது அந்த சனி கேதுவுடன் சேர்ந்திருந்தாலும் அந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சொந்த ஊரை விட்டு வேறு இடங்களில் சென்று வசிக்க வேண்டிய வரும் என்றும், மேலும் அவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் என்பதனாலே அவருக்கு தொற்று நோய் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு என்றும் சொல்லப்படுகிறது. இவ்வாறாக லக்னத்திற்கு 12ஆம் இடத்துக்குரியவன் சூரியனோடு சேர்ந்திருந்தாலோ செவ்வாயோடு சேர்ந்திருந்தாலோ அல்லது சனியோடு சேர்ந்திருந்தாலோ அல்லது ராகுவுடன் சேர்ந்திருந்தாலோ அல்லது கேதுவுடன் சேர்ந்திருந்தாலோ அந்த ஜாதகர் சொந்த ஊரை விட்டு வேறு இடங்களில் வசிப்பார் என்றும் அவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் என்பதனாலே தொற்று நோய்க்கு ஆளாகலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இவைகள்லாம் இருந்தாலும் கூட அதை குரு பார்வை இருந்தால் இந்த தீங்கு அவர்களுக்கு இல்லாமல் போய்விடும் என்பதாகும். அவ்வாறு 12ஆம் இடத்துக்குரியவன் சூரியனுடனோ செவ்வாயுடனோ சனியுடனோ ராகுவுடனோ அல்லது கேதுவுடனோ சேர்ந்திருந்தால் அவரை குரு பார்த்து விட்டால் இதனால் ஏற்படக்கூடிய தீங்கு அந்த ஜாதகருக்கு இல்லை என்றும் அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.